நத்தம் ஊராட்சியில் வசிக்கும் இந்து இருளர் பழங்குடியினருக்கு எஸ்டி ஜாதி சான்றிதழ் வழங்க கோரி 12 குடும்பத்தினர் மாவட்ட ஆட்சியரின் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மனு அளித்து கோரிக்கை விடுத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா நத்தம் ஊராட்சியில் இந்து இருளர் பழங்குடியினர் 12 குடும்பத்தினர் ஜாதி சான்றிதழ் வழங்க கோரி ஊராட்சி மன்ற உறுப்பினர் ராஜசேகரன் தலைமையில் மனு அளித்து கோரிக்கை விடுத்துள்ளனர். இருளர் சமூகத்தைச் சேர்ந்த தங்களுக்கு இந்து ஆதி திராவிடர் என்று ஜாதி சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. 4 தலைமுறையாக வசித்து வரும் இந்த பழங்குடியினர் பழையார் கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள் என்றும் குலதெய்வமாக அக்னி ஐயனார் வீரன் போன்ற தெய்வங்களை வழிபட்டு வருவதாகவும் 100 நாள் வேலை திட்டத்தில் பழங்குடி இனத்தவர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும், ஆனால் தங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆதி திராவிடர் என்று ஜாதி சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. பழங்குடியினத்தைச் சேர்ந்தவர்கள் என்று சான்றிதழ் வழங்கப்படாததால் இவர்கள் உரிமைகளை பெறுவதற்கும் கல்வி, வேலைவாய்ப்பு போன்றவர்களை பெறுவதற்கு எஸ்டி ஜாதி சான்றிதழ் தேவைப்படுவதால் இந்து இருளர் ஜாதியை சேர்ந்த பழங்குடி இனத்தவர் எஸ்டி என்று சான்றிதழ் வழங்குமாறு மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் அளித்த கோரிக்கை மனுவில் குறிப்பிட்டுள்ளனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டம் நத்தம் ஊராட்சியில் கடந்த 100 ஆண்டு காலத்திற்கு மேலாக இருளர் பழங்குடி இனத்தைச் சேர்ந்த மக்கள் 12 குடும்பத்தைச் சேர்ந்த மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். அவர்களுக்கு சாதி சான்றிதழ் வழங்கப்படாமல் இருக்கிறது. அப்படியே சாதி சான்றிதழ் வழங்கப்பட்டாலும் கூட ஆதி திராவிடர் என்று ஒரு சிலருக்கு சாதி சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. அவர்கள் சாதி சான்றிதழ் வழங்கப்படாத காரணத்தினால் அரசு திட்டங்களை பெறுவதிலும் பள்ளியில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுடைய சாதியை குறிப்பிடுவதில் பல்வேறு சிக்கல்கள் இருந்து வருகிறது. அதை வலியுறுத்தி இன்று மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் 12 குடும்பத்தைச் சார்ந்த மக்கள் இன்று ஊராட்சி மன்ற உறுப்பினர் என்ற முறையில் இன்று மனு கொடுத்திருக்கிறோம். இந்த மனுவை உடனடியாக மாவட்ட நிர்வாகம் பரிசீலித்து எஸ்டி பழங்குடியினத்தைச் சார்ந்தவர் என்று உடனடியாக சாதி சான்றிதழ் வழங்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.